எனது சமையலறைக்கு நல்வரவு.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் பொரியல். இந்தமாரி நீங்கள் கோவக்காய் பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. நல்லா மொறு மொறுன்னு வெறும் ஒரு மூணே ஐட்டத்தை வச்சு எப்படி நம்ம கிறிஸ்பியான கோவக்காய் பொரியல் செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இந்தமாரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்க எவ்வளோ செஞ்சாலும் சாப்பிட்ருவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கோவக்காய் பொரியலுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஆகும், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே நம்ம கோவக்காய் சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. கோவக்காய் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நீட்டி நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். அந்த ஆயிலில் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலரி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா கோவக்காயிலையும் நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிளறி விட்டுட்டு வெறும் மிளகாத்தூள் சும்மா ஒரு ஸ்பூன், சால்ட்டு, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வேறு எதுவுமே கிடையாது இந்த பொரியலுக்கு, அவ்வளோதான். வெறும் மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய், இந்த 3 மட்டும் போதும் இதுக்கு. இந்தமாரி எல்லா காயிலும் இந்த மிளகாத்தூள் உப்பு ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலரி விட்டுட்டு ஸ்டவ்வை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே மூடி விட்டுருங்க. தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. எல்லாத்தையும் கலரிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஸ்டவ் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், காய் கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு பார்த்தீங்களா. இது இந்தமாரி ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி திறந்து கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லாட்டி அடியில் உக்காந்து பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், இப்போயே நல்லா சுருங்கி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இது நல்லா கிறிஸ்பி ஆகணும். அப்படியே விடுங்க, மூடி போட்டு வச்சிருங்க. 3 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து கலந்து கலந்து மட்டும் விடுங்க. இப்போ பார்த்தீங்களா, நம்ம போட்ட கோவக்காலாம் எந்த அளவுக்கு முறிஞ்சு இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரையாக இருக்குது. இது இப்போ ஒரு 70 to 75% இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது இன்னும் கூட கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை ஆகுங்க. இது அப்படியே டீப் ஃப்ரை ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோவக்காய் நல்லா இந்த ஸ்டேஜ் வந்துடும் முறிஞ்சு. பார்த்தீங்களா, அப்படியே முறிஞ்சு முறிஞ்சு நல்லா ஓரளவு கிறிஸ்பியாக வந்துடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. கோவக்காய் அழகாக சாப்பிடுவாங்க. ஏன் வெறும்னே கூட இது ஒரு ஒரு பீஸாக எடுத்து கூட மென்று தின்னுடுவாங்க. அவ்வளோதான். வெறும் சிம்பிளாக வெறும் உப்பு, மிளகாத்தூள், எண்ணெய், இது 3 போதும் இந்த கோவாவை ரெடி பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.